மிக ஒரு முக்கியமான கூட்டம். இந்திய அரசியலின் அடுத்த கட்ட ஜனநாயக போர் போன்று ஒரு நடைபெற இருக்கின்ற சூழலில் அதற்கு ஒத்த கருத்துடையவர்களை, நம்மை போல் பாதித்த மாநிலங்களை நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஒருங்கிணைத்து இந்த கூட்டத்தை கூட்டுகிறார்கள். இது ஒரு மிக முக்கியமான நிகழ்வு. எந்த ஒன்றிய அரசு சொன்னதை செய்தோமோ அதற்காக செய்த நல்லதற்காக நாம் தண்டிக்கப்படுகின்ற ஒரு சூழல் போல இந்த தொகுதி ஒன்றிய அரசு கொண்டு வந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் தென் மாநிலங்கள் மக்கள் தொகையை கட்டுப்படுத்தி இன்றைக்கு ஒரு சிறப்பான வளர்ச்சியை பெற்றிருக்கிறது. ஆனால் அந்த வளர்ச்சியை பெற்றிருக்கின்ற காரணத்திற்காகவே தண்டிப்பது போல இன்றைக்கு நம்முடைய தொகுதிகள், நாடாளுமன்ற தொகுதிகள் குறைக்கப்பட்டால் எதிர்காலத்தில் நம்முடைய குரலே எழுப்ப முடியாத ஒரு நிலைக்கு ஆளாவோம். ஜம்மு காஷ்மீரை பிரித்தது போல வடமாநில வடகிழக்கு மாநிலங்கள் இன்றைக்கு தங்களுடைய உரிமைக்காக பேசக்கூடிய சூழல் இல்லாத போல மணிப்பூர் மாநிலம் மிகப்பெரிய அளவிலே கொழுந்துவிட்டு எரிகின்ற நேரத்தில் கூட அவர்கள் புறக்கணிக்கப்படுகின்ற போல எதிர்காலத்தில் நாடாளுமன்ற தொகுதிகளுடைய எண்ணிக்கை குறைந்தால் தென் மாநிலங்கள் தங்கள் பிரதிநிதித்துவத்தை இழக்கின்ற சூழல் ஏற்படும். அதனால்தான் முன்கூட்டியே நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் பாதிக்கப்படுகின்ற மாநிலங்களை நாளைக்கு அழைத்திருக்கிறார். பல்வேறு முதலமைச்சர்களும் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்களும் பங்கேற்கின்ற அந்த கூட்டம் ஒரு மிகப்பெரிய வெற்றியாக அமையும். இந்த சர்வாதிகார மனப்பான்மையோடு செயல்படுகின்ற ஒன்றிய அரசிற்கு அது ஒரு எதிர்குரலாக எழும், இடியாக அமையும்.